Hi friends.
Hi.
சரி, இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு லட்சத்தி என்னமோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
ஏதோ subscribe வந்துட்டீங்க.
எல்லாருக்கும் thank you சொல்லு. ஆ,
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you.
இன்றைக்கி நாட்டுக்கோழி விருந்து, சண்டே ஸ்பெஷல் நாட்டுக்கோழி.
சண்டே ஸ்பெஷலாக நல்லா நான் வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள்
அதுவும் இருந்த கோழியை ஒரு அதுவும் போய் உரித்து எடுத்தால் எவ்வளோ வந்துச்சு?
அரை கிலோ பார்க்க நல்லா பெரிய கோழி மாதிரி இருந்துச்சு, ஆனால் அரை கிலோ இருந்துச்சு.
அரை கிலோ தான் வந்துச்சு.
நல்லா நல்லா வந்து உட்காரு.
ம்
எல்லாம் பொண்ணு ஆச்சு உட்காரு.
ம்
உனக்கு வேண்டாவா? வைக்கவா?
வைக்கும் பாப்பாவும் சாப்பிடுவாள், நல்ல பாப்பா தானே.
இப்போதைக்கு வச்சுக்கோ, அப்புறம் தட்டலாம்.
ம் எங்கிட்டு இலை போடுற? இங்கிட்டா இலை போடுவாங்க, அங்கிட்டு தானே? கரெக்டு தானே? எப்படி இலை போடுவாங்க?
கரெக்டாக தானே போட்டுருக்கீங்க?
படி பைத்தியக்காரி.
இது போடுங்க
ஆ, அவளுக்கும் அப்படி போட்டுக்க. சோத்து கை பக்கம் இருக்கணும். சோறு நாட்டுக்கோழி நம்ம வீட்டிலையே நிசா பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கா.
கொஞ்சம்
கொஞ்சமாக.
கொஞ்சமாக தான்.
ம்
இப்போ எனக்கு நிசாவுக்கெல்லாம் வந்து நான் தரணி சிலையில் சாப்பிட்டுக்குவேன், நிசா வந்து தியா இலையில் சாப்பிட்டுக்குவா.
கொஞ்சம்
ஓகே தானே நிசா?
ஓகே.
எங்கள் அப்பா அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் பின்னாடி.
அவங்க சாப்பிட்டுட்டே
தர்ணீஸை டேஸ்ட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லணும்.
Love you.
ஒரே மாதிரி இருக்கா இல்லை வேற மாதிரி இருக்கா?
ஆ,
ஏன்னா நிறைய தடவை நீ தான் கறி குழம்பு தின்றுருக்க.
நீ கறி குழம்பு திங்கிறது எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஆள் யாருன்னா தர்ணீஸ் மட்டும்தான்.
எங்கள் வீட்டில் கறி கொ கறி எடுக்கிறது தரணி சகாவை மட்டும்தான். நாங்கள் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுப்போம்.
நாங்கள் மீன் திம்போம், நண்டு திம்போம், இறால் திம்போம், இவன் எதுவுமே திங்க மாட்டான்.
மொதல் இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதை சாப்பிட்டு பாரு, பிணைஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லு.
நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கோழி போயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ,
கால் முடியாமல் கிடக்குல்ல.
அது முடியாமல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. அது தோலுக்கு மட்டும் இதாகுது.
மறந்து போட்டாங்க.
இந்த கோழி தாங்க இது. நம்ம ரெண்டு கோழி தான். ஒரு கோழி கால் மட்டும் முடியலை. இந்த இந்த கோழியோட காலை பாருங்களேன்.
காலு முடியல இல்ல, அது நெகம் அப்படி இருக்கிறதுனால அது அப்படி தொங்குது.
இந்த கோழி முடியலை, அதை போட்டுடலான்னு பார்க்குறோம். இந்த அந்த கோழி நல்லா கிடக்கு. சரி, அதுக்குள்ள கொஞ்சம் சோறு அள்ளி போடலாம். ஆ
அந்த பெரிய கொண்ட காலை கொத்து
சரியா தண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறா தங்கம்.
செம்மையா இருக்கு.
அவன் கோவத்தில் இருக்கான், வாய்ப்பாடு எழுத சொன்னோம்னு.
தரணி எப்படி இருக்கு?
அவனுக்கு பட்டாசு வாங்க போயிடும். இங்கே பார்த்து சொல்கிறான்.
சுடுதா?
சுடுதா? ஓட்டி விட்றியா
நல்லா தான் இருக்கு.
ம்.
நீ? ஊதுறன்ட்டு எச்ச போகிறாது பீரோ அவ்வளோ இருக்கு.
ஏன் நான் எச்சி தின்னு தானே அவன் வளர்ந்தான் வயிற்றுக்குள்ள.
இந்த மாதிரி நீ எச்சி தின்னு வளர்ந்தானா?
ஆமா, நான் தின்னாதானே அவனுக்கு போகும். ஏன் தரணி எப்படி இருக்கு?
ஆ தியா, நீ எங்கேருந்து பிறந்த?
ஆமா
இங்கே பாரு, வாயில தான் சு
எப்பயும் திங்கிற மாதிரி இருக்க, இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்டா
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ம் சரி சாப்பிடு.
தியா வாயில் சோறு திங்கணும். தியா மூக்கில் சோறு தின்னுக்கிட்டு இருக்கா பாரு.
ஐயா அப்படி வச்சுட்டு
மரும மருமகளை அதில் உப்பு கொஞ்சோண்டு கொடுத்துருமா.
ஆ, உப்பு கொடு.
குமியம்
குழம்பு நல்லா இருக்கா? அப்போ
உப்பு பத்தலையா? மற்றபடி
உப்பு பத்தல, நல்லா இருக்குல்ல குழம்பெல்லாம்.
நான் தரேன் நான் தரேன் தியா, உட்கார் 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 தரேன்.
உட்காரு உட்காரு உட்காரு, அம்மா தரோம் அம்மா தரோம். தியா நேராக உட்காரு, எப்படி உட்காந்துருக்க?
ஆ அப்படி உட்கார். ம்
ம்,
தனியாக வச்சுக்கோ.
மொத்தமே அரை கிலோ தான்ப்பா அந்த கோழியை உரிச்சது.
உருவி போச்சு. ரெண்டு மூணு நாளாக சாப்பிடாம கிடந்தது.
ஆ சாப்பிட்டு சோறு வாங்கிக்கப்பா. ஆ சரி நிஷா, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லு.
வா சாப்பிடு.
இங்கே இரு தரணீஸு ஷூட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் நீ சாப்பிடு, நானும் சாப்பிட்றேன். எனக்கு ஒன்று போட்டு விட்ரு. நான் தரணீஸா தரணீஸோடய சாப்பிட்டுக்கிறேன் கூட.
அவன் சாப்பிடணும்னா ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ரெண்டு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் அவனோட சாப்பிட்டுக்கிறேன். நீ தியா தியாவுக்கு ஊட்டி விட்டு நீயும் சாப்பிடு.
ஊட்டிடவா?
ஓகே, இதுதான் எங்கள் செலிப்ரேஷன் சண்டே. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ கொஞ்சம் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன நிஷா?
வேற அவ்வளோதான்.
எல்லோரும் பாய் சொல்லுங்கள், மூணு பேரும்.
பாய்.